வேந்தனாம் கூட்டுதைத்தானை யாம் கூறுகின்றேனே சிவாய திருச்சிற்றம்பலம். நின்றானை உழப்பிய தேவர்கள் நக்கன் என்று ஏத்திடும் நாதனை நாள்தோறும் பக்க நின்றார் அறியார் பரமனை புக்க நின்று உன்னியான் போற்றி செய்வேனே சிவாய திருச்சிற்றம்பலம்.
சிவாய நமோ திரும்பலம்.
தன்னை ஒப்பார்க்கும் மூவர்க்கும் மூத்தவன் தன்னை ஒப்பார்க்கு ஒன்றுமில்லா தலைமகன் தன்னை அப்பா எனில் அப்பனுமாய் முரண் உன்னை ஒப்பாகின்ற போதகத்தானே சிவாய திருச்சிற்றம்பலம்.
ஆயம் பலம்.
நாடும் நகரமும் நற்றிரு கோயிலும் தேடித் திரிந்திங்கு சிவபெருமான் என்று பாடுமின் பாடி பணிமின் பணிந்தபின் கூடிய நெஞ்சத்து கோயிலாய் கொள்வானே சிவாய திருச்சிற்றம்பலம்.
ஆயம் பலம்.
ஒளிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணவி மாசருவ திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறோ திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரோ நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே சிவாய திருச்சிற்றம்பலம்.
சிவாயம் சிற்றம்பலம்.
புருவமும் கொவ்வை செவ்வாயில் குவிஞ்சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முறையை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றாள் இனித்த முறையை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றாள் மனித்த பிறவியும் வேண்டுவதே என் மாநிலத்தே சிவாய திருச்சிற்றம்பலம். பாரடியில் உயிராரணிவர் திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே சிவாய திருச்சிற்றம்பலம். முன்னம் உடம்பினை இழுக்கென்றிருந்தேன் உடம்பினில் ஒரு பொருள் உரையக் கண்டேன் உடம்பினில் உத்தமன் கோவில் கொண்டான் என்றென்று உடம்பை யாமிருந்து ஓம்புகின்றேனே சிவாய திருச்சிற்றம்பலம்.
சிவாயம் திருச்சிற்றம்பலம்.
பறக்கின்ற வாரியும் குவளை தண்ணீரும் பறக்கின்ற காற்றும் பயில்கின்ற நெருப்பும் நிறைக்கின்ற வாரிவை நீண்டகன்றானை வரைத்து வளம் செய்யுமாறு ஒன்றும் அறியேனே சிவாய திருச்சிற்றம்பலம்.
சிவ சிவாய சிவ சிவாயம் திருச்சிற்றம்பலம்.
சிவபெருமான் என்று நான் அழைத்து ஏத்த தவபெருமான் என்று தான் வந்து நின்றான். அவபெருமான் என்னை ஆளுடையநாதன் பவபெருமான் தன்னை பணிந்து நின்றேனே சிவாய திருச்சிற்றம்பலம்.
புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரிய நிற்கும் எண்ணிலா பாவிகள் எம் இறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே. சிவாய திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஞானன் பூசும் கவசத் திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வாரே யாமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடிச்சார்வாரே. சிவாய திருச்சிற்றம்பலம்.
சிவாயம் திருச்சிற்றம்பலம்.
உரை செய்த மூவாயிரம் தமிழ் ஞானம் அறியவே நந்தி அருளது காலை எழுந்து கருத்தறிந்து ஓதினின் ஞானத் தலைவனை நண்ணுவர் அன்றே. சிவாய திருச்சிற்றம்பலம்.
சிவாய திருச்சிற்றம்பலம்.
பார்வதி பதையே. போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. சீராய் பள்ளிமேவிய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. ஸ்ரீ தர்மசமர்த்தனி அம்பிகா சமேத ஸ்ரீ வைத்தியநாத பிரம்மாந்துடிகள் அன்பை ஆச்சிராமவள்ளி பரிவார தேவதா பரிபூரண அனுகூலாசிர்வாத கிருபாகடாட்ச அனுகிரகதா சித்தியர்த்தம். சிவாய திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா.
சிவாய நம சிவாய போரம். ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா.
சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா.
ஓம் சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா.
சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஆடும் பாம்பணிந்தவனே ஓம் சிவாய சங்கரா.